இப்போ டிஎன்பிசி குரூப் ஃபோரில் இருபது அதிகாரத்தில் ஏழாவது அதிகாரமாக பெரியாரை துணை கோடல் அப்படின்னா நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல் அர்த்தம் முதலாவது திருக்குறள் அறநறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் அறநறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல் இதனுடைய பொருள் அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியோ முதிர்ச்சியுடைய ஒரு நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக சொற்பொருள் வந்து மூத்த அப்படின்னா மூத்த அப்படின்னா முதிர்ந்த கேன்மை அப்படின்னா நட்பு தேர்ந்து ஆராய்ந்து இதில் இலக்கண குறிப்புலாம் கொடுத்துருக்காங்க இது டென்த் ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க இதை பார்த்து படிச்சுக்கோங்க அடுத்து இரண்டாவது திருக்குறள் உற்றநோய் நீக்கி உரா அமை முட்காக்கும் பெற்றியார் பேணி கொழல் உற்றநோய் நீக்கி உறாமை அமை முட்காக்கும் பெற்றியார் பேணி கொழல் இதனுடைய பொருள் தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையோரை போற்றி நட்பாக்கிக் கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க சொற்பொருள் வந்து நோய்னா துன்பம் உரா அமைனா துன்பம் வராமல் பெற்றியார்னா பெருமையுடையார் குறிப்பு வந்து உற்ற நோய் அப்படிங்கிறது பெயரச்சம் உரா அமைங்கிறது செய்யலுசை அளபடை பெற்றியார்ங்கிறது வினையாளனையின் பெயர் இந்த ரெண்டு திருக்குறளும் வந்து பெரியோருடைய இலக்கணத்தையும் அவரை துணையாக கொள்ளுதலின் தேவையையும் கூறுகின்றன அடுத்த மூணாவது திருக்குறள் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல் அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேர்களுள் எல்லாம் அரிய பேராகும் சொற்பொருள் வந்து பேணி ந போற்றி தமர்னா உறவினர் இலக்கண குறிப்பு குழல்னா தொழிற்பெயர் அடுத்த நாலாவது திருக்குறள் தம்மிட் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை தம்மிட் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்துதலே வலிமைகள் எல்லாம் சிறந்ததாம் அப்படின்னு சொல்கிறாங்க வலிமையிலே சிறந்த வலிமை எதுன்னா பெரியோரை நம்ம வந்து உறவினராய் ஏற்று நடத்துது தான் சொற்பொருள் வந்து வன்மை ரெண்டு சுழி இன்னு வலிமை இதே மூணு சுழி இன் இன்னு வந்து வன்மை வந்துச்சுன்னா அது ஈகை கொடைத்தன்மையை குறிக்கும் ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்துதல் தலைனா சிறப்பு குறிப்பு வன்மை அப்படிங்கிறது பண்பு பெயர் ஒழுகுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் அஞ்சாவது திருக்குறள் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல் சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொழல் பொருள் வந்து தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்துதலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் சொற்பொருள் வந்து சூழ்வார் அப்படின்னா அறிவுடையார் சூழ்ந்து கொழல் அப்படின்னா நட்பாக்கி கொள்ளுதல் இலக்கண குறிப்பு சூழ்வார் வினையாளனையும் பெயர் இந்த மூணாவது திருக்குறள் நாலாவது திருக்குறள் அஞ்சாவது திருக்குறள் இது மூணும் பெரியாரை துணை கொள்வதன் சிறப்பை கூறுகின்றன அடுத்து ஆறாவது திருக்குறள் தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில் தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கடந்ததில் பொருள் அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க மல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை அறிவில் சிறந்த அதாவது ஆறாவது திருக்குறள் என்ன சொல்றாங்கன்னா அறிவில் சிறந்தவர்களுடன் நம்ம தொடர்பு கொண்டு அவர்கள் வழி நடக்கின்ற தலைவனுக்கு வந்து பகைவர்களால் எந்த தீங்கும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்து ஏழாவது திருக்குறள் இது ஆறாவது திருக்குறளுடைய பொருள் வந்து தக்கார் அப்படின்னா தகுதியுடைய பெரியோர் செற்றார் அப்படின்னா பகைவர் இல் அப்படின்னா இல்லை இலக்கண குறிப்பு தக்கார் செற்றார் அப்படின்னா வினையாளனையும் பெயர்கள் அடுத்து ஏழாவது குரல் இடிக்கும் துணையாரை ஆழ்வாரே யாரே கெடுக்கும் தகைமையவர் இடிக்கும் துணையாரை ஆழ்வாரே யாரே கெடுக்கும் தகைமைய தகைமையவர் இதோட பொருள் வந்து தன் தவறை வந்து யாராவது கண்டித்து காக்கும் பெரியவர்களை நம்ம துணையாக கொண்டு ஆட்சி செய்பவனே கெடுக்கும் ஆற்றல் எவருக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது தீயவனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லர் அப்படின்னு சொல்கிறாங்க சொற்பொருள் இடிக்கும் அப்படின்னா கடிந்துரைக்கும் தகைமை அப்படின்னா தன்மை இலக்கண குறிப்பு துணையார் ஆழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர்கள் அடுத்து வந்து இந்த ஆறாவது திருக்குறளும் ஏழாவது திருக்குறளும் பெரியாரே துணைக்கோடலின் பயனை கோருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்து எட்டாவது திருக்குறள் இடிப்பாரை இல்லாத ஏமாரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் பொருள் வந்து குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவான் அப்படின்னு சொல்றாங்க சொற்பொருள் இடிப்பார் அப்படின்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார் ஏமரா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத ஏமம்னா பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க ஏமரா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத அடுத்து ஒன்பதாவது திருக்குறள் முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை முதலியாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்க்கு நிலைத்த தன்மை இல்லை சொற்பொருள் மதலை அப்படின்னா துணை இலக்கண குறிப்பு இல்லை அப்படின்னா குறிப்பு வினைமுற்று இது வந்து எடுத்துக்காட்டு ஓமே அணி ஏன்னா இதுல அதுபோல் அப்படிங்கிறது மறைஞ்சு விழுந்ததுனால இது எடுத்துக்காட்டு ஓமே அணி அடுத்து பத்தாவது திருக்குறள் பல்லார் பகை கொளிட் பத்தெடுத்த தீமை நல்லார் தொடர்கை விடல் பல்லார் பகை கொழல் பத்தெடுத்த தீமை நல்லார் தொடர்கை விடல் பொருள் வந்து நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும் இதனோட பொருள் வந்து பத்தெடுத்த அப்படின்னா பத்து மடங்கு இலக்கண குறிப்பு வந்து பகை கொழல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை அதாவது பகையை கொழல் அப்படின்னு அர்த்தம் அடுத்து ஏழு எட்டு ஒம்பது இந்த லாஸ்ட் ஒரு மூணு திருக்குறள் எட்டு ஒம்பது பத்து இம்மூன்று பாடலும் பெரியாரை துணை கொள்ளாததனால் ஏற்படும் குற்றங்களை கூறுகின்றன இதில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த திருக்குறள் அதிகாரம் எட்டாவது அதிகாரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்